Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று வந்து நாங்கள் பொருட்காட்சி போயிருந்தோம் இல்லையா? ஸோ என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக வீடியோ எடுத்துகிட்டு ஊருக்கு போகிற vlog வந்து நான் தனியாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நேற்று வந்து பொருட்காட்சி போயிருந்தோம். என்னென்ன வாங்கினேன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன வாங்கினா ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்த போட்டியில் அந்த பால்ஸ் வந்து எந்த நம்பரில் விழுது அதெல்லாம் கவுண்ட் பண்ணி எந்த நம்பர் வருதோ அதில் வந்து என்ன இருக்குது அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நான் ஜெயித்த ஜக், குளிக்கிற ஜக் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று வாங்கணும்னு சொல்லலாம். இது வந்து கடையில் வாங்கினா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இருக்கும். பட் இது ஐம்பது ரூபா போட்டு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஜெயித்த ஜக்கு. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எயிட்டீன் நம்பர் வந்துச்சு, அதனால் ஜக்கு. இது வந்து ரிசர்வ் டேடி ஜெயிச்சார். இது வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி தான். இதில் வந்து நம்ம ஏதாவது காய்கறி அதெல்லாம் கட் பண்ணி வைக்கலாம், காய்கறி கழுவலாம், இல்லைன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸு கட் பண்ணி இதில் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரிசர்வ் டேடி ஜெயிச்சார். நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபிஃப்டி, இது ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம் கடைக்கு. இது வரைக்கும் நாங்கள் போன பொருட்காட்சியில் வந்து அவ்வளோக்கா ஷாப்பிங் பண்ணுற கடை ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து காசு மிச்சமானுச்சு. பட் இந்த தடவை கடை பார்த்த உடனே வாங்க தோணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறையா திங்ஸ் இருந்துச்சு, எக்கச்ச எக்கச்சக்க திங்ஸ் இருந்துச்சு. ஸோ எனக்கு மட்டும் தேவையான திங்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து என்ன சொல்லுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது பேர் இது பேர் என்ன சொல்லுவீங்க? இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் முப்பது ரூபாவாம், ஒன்று முப்பது ரூபா. ஸோ எத்தனை பீஸ் இருக்குது? பன்னெண்டு பீஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து துணியில் போடுவாங்கள்ல, துணி வந்து வாசனையாக இருக்கணும்னு சொல்லிட்டு போடுவாங்கள்ல, அது ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு நேபாளியில் தெரியும், தமிழில் தெரியாது. தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நாலு திங்ஸ் எடுத்தால் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. அது வந்து குட்டி குட்டி திங்ஸ் தான். இந்த மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி ஜடவில் ஹேர் பேண்டு இந்த மாதிரி எடுத்தால், இது வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்தோம்னா ஐம்பது ரூபா. ஸோ நாலு திங்ஸ் ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு திங்ஸ் வாங்கின ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட ஜ ஜடவில் வந்து ஆல்ரெடி இல்லை. இந்த மாதிரி ஜடவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் லூஸாக ரொம்ப டைட்டாக இல்லாமல் நல்லா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஜடவில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Hair band hair band. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் துணி காய போடுற கிளிப்பு, இது வந்து முப்பது ரூபா. இது வந்து தனி ரேட் ஃப்ரெண்ட்ஸ், நாலு ஐம்பது கிடையாது, இது வந்து தனி ரேட் முப்பது ரூபா துணி காய போடுற கிளிப்பு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது துணி காய போடுற இது என்ன சொல்லுவீங்க, கயிறு கயிறு இது ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து நாற்பது ரூபாவோ ஐம்பது ரூபாவோ தெரில. இது ஒன்று வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து துணி காய போடுறதுக்காக வந்து கயிறு கட்டணும். அது வந்து அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் கட்டிக்கலான்னு சொல்லிட்டு அப்படி வச்சிருக்க போகிறோம். நான் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் தான் கட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது நெத்தியில் வைக்கிற ரெட் கலர் குங்குமம்னு பார்த்தா yellow colour friends, yellow colour குங்குமம் வந்துருச்சு. குங்குமம் தானே இது, சந்தன குங்குமம் தான், எல்லோ கலர் குங்குமம். நான் ரெட்டு நினச்சி வாங்கினேன், பட் எல்லோ கலர் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, சரின்னு சொல்லி விட்டாச்சு. இது வந்து நாலு ஐம்பதுக்குள்ளே இது வரும். இது வந்து தனி ரேட் கிடையாது, நாலு ஐம்பதுக்குள்ளே இது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஹேர் பேண்ட் இது கிளிப்பு வாங்கியிருந்தேன். ஆறு இருந்துச்சு, ஒன்று நான் யூஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கே போச்சுன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளிப் வாங்கியிருந்தேன். இது இது மூணு, அதுக்கப்புறம் இது இது நாலும் சேர்ந்து ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது நாலு சேர்த்து ஐம்பது ரூபா வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி பொருள் தானே, அதனால் ஐம்பது ரூபா, நாலு ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கத்தி வாங்கியிருந்தேன். இது வந்து எவ்வளோ ரேட்டுன்னு தெரில. ஸோ ரொம்ப சிம்பிளாக அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேபாள் கூட நம்ம அனுப்பி விடலாம், அப்பா அம்மா யூஸ் பண்ணிக்குவாங்க வெஜிடபிள்ஸ் வெட்டுறதுக்காக. ஸோ இந்த ஒரு கத்தி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரேட் என்னன்னு தெரில. டோட்டல் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பே பண்ணியிருந்தோம்.
ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் ஷாப்பிங் தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா டாய்ஸ் வந்து ரிஷப்க்கு வந்து வண்டியாக வாங்கி கொடுத்துட்டோமா, அதனால் இந்த தடவை ரிஷப் டேடிக்கு வண்டி வாங்குற பிளானில் தான் இருந்தார். ஸோ எப்போ எப்போ பார்த்தாலும் வண்டியை தான் வாங்குறீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த டாய் வாங்கி கொடுத்தா ஃப்ரெண்ட்ஸ், வேண்டான்னு சொல்லி தொடவே மாட்டிக்கிறான் தம்பி. டைகர் டைகர் டாய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தொடவே மாட்டிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். கையில் கொடுத்தா தூக்கி அந்த பக்கம் எரிஞ்சிடுறான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. இது வந்து எழுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பெரிய சைஸ் வந்து இருபது நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா. இதை விட பெரிய சைஸ். இதோட சின்ன சைஸ் வந்து ஐம்பது ரூபா, அறுபது ரூபா. ஐயோ, எக்ஸிபிஷன் போனாலே ரேட்டு ஹெவி ரேட் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிறதுக்கே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் இல்லையா, அப்போ வந்து ஒரே ஒரு பிபி தான் வச்சுருந்தாங்க. நானும் இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வாங்கி விளாண்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த மாதிரி டாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து ஒரே ஒரு பிபி தான் வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பிபி டபுள் சவுண்ட் வரும், டபுள் சவுண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரிஷப்க்கு பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் விளையாடுவான். இப்போதைக்கு ரிஷப்க்கு பிடிக்கல. இப்போ வந்து தூங்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். கொஞ்சம் காய்ச்சல் வந்திருக்கு, இது சளி பிடிச்சிருக்கு, அதனால் நல்லா தூங்கிட்டு இருக்கான். தம்பி எழுந்தது எழுந்ததுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த டாய் வாங்கியிருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது. எங்களுடைய ஷாப்பிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டோட்டல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அந்த விளையாண்டு, அதுக்கப்புறம் அந்த spring roll spring roll potato chips சாப்பிட்டு, அதுக்கப்புறம் இந்த ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு, இந்த ஜக்கு இந்த மாதிரி ஜெயிச்சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த விளையாடு விளையாண்டுட்டு டோட்டல் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் செலவானுச்சு. உள்ளே போகிறதுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் டிக்கெட், எல்லாமே சேர்த்து எயிட்டி எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து செலவானுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஸோ சிம்பிளாக வந்து எக்ஸிபிஷன் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். பிப்ரவரி செவன்லேருந்து பிப்ரவரி டுவெண்ட்டி டூ வரைக்கும் இருக்குது friends exhibition. So simple exhibition தான். நான் என்னமோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன், பட் சிம்பிள் எக்ஸ் எக்ஸிபிஷன் தான். போயிட்டு வந்தோம். பாப்பா இருந்தால் இன்னும் நல்லா விளாண்டுட்டு இருப்பாள். பட் பாப்பா வர பாப்பா வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் எந்த மாதிரி கேமும் இந்த மாதிரி எக்ஸிபிஷன் வைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு ஊருக்கு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ முடிஞ்சால் நான் நெக்ஸ்ட்டு வ்ளா விலாகில் ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye.